அடுத்ததாக த பர்சன் ஆம் கோயிங் டு இன்வைட் இஸ் ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மர் அண்ட் ரொம்பவே ஒரு அழகான ஆக்ட்ரஸ் இஸ் வெல் ஐ லைக் டு ரிக்வெஸ்ட் தேவியானி மேம் டு கம் அண்ட் சேஃப் யூ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் மேடையில் வீட்டிற்கும் எல்லாருக்கும் உங்கள் தேவியானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம் மீடியா பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க என்ன சொல்றது ஐ அம் அவுட் ஆஃப் words ரொம்ப சந்தோஷமா இருக்குதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரோデューஸர்க்கு வாழ்த்துக்கள் மேலும் நீங்க வந்து நிறைய படங்கள் பண்ணுங்க and இந்த படம் உங்களுக்கு நிறைய பெரிய வெற்றியா வரட்டும் to the whole team to the director and the music director நல்லா இருந்தது பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு डिफरेंटான ஒரு பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா ரொம்ப மியூசிக்கலா ஃபாஸ்டா பியூட்டிஃபுல்லா இருந்தது ஒரு டைப்பா நல்லா இருந்தது எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல் அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் அஃப்கோர்ஸ் நகூல் பாடின பாடல் ஸோ டோட்டலி இட் வாஸ் வெரி என்டர்டெய்னிங் பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபில்மா இருக்க போகுது எனக்கு நான் என்ன சொல்றது நக்குல் எனக்கு ரொம்ப பெருமை நக்குல் பத்தி ஹீஸ் மை பிரதர் ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பத்தி என்னோட சின்ன தம்பி வி ஹாவ் வண்டர்ஃபுல் ரிலேஷன்ஷிப் அண்ட் நக்குல் வந்து இஸ் அ மல்டி டேலண்டட் பாய் நான் அவனோட பெரிய ஃபேன் காதலில் விழுந்தேன் படம் பார்த்துட்டு ஸ்பெஷல் இல்ல பாய்ஸ் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனோட டிரான்சிஷன் டு காதலில் விழுந்தேன் வாஸ் அமேசிங் அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேலண்டடா மல்டி டேலண்டடான்னு ஒரு தம்பி என்னோட இன்டென்ஸ் ஆக்டர் வெரி வெரி இன்டென்ஸ் ஆக்டர் ஹூ கேன் டேக் ஃபில்ம் ஆன் எஸ் ஷோல்டர் அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும் ஒரு நல்ல டைரக்டர் வேணும் ஒரு கரெக்டான ரோல் ஒரு கரெக்டான கேரக்டர் ஒரு கரெக்டான ஸ்கிரிப்டுக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க அவன் அந்த நேரத்துக்காக காத்திட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன் அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும் அவ ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர் ஃபுல் ஆஃப் எனர்ஜி என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லல பட் ஹீஸ் அமேசிங் இன் ஆல் அஸ்பெக்ட்ஸ் கேன் சிங் மேக் கீப் செட் வைப்ரண்ட் அந்த மாதிரி ஒரு தம்பி அண்ட் ஒரு அக்கா ஒரு தம்பி ரெண்டு பேரும் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும் பாருங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது எங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் ஒரு நல்ல ஹீரோ எங்க இருக்குது இல்ல இல்ல இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க இல்ல ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியா இருப்பாங்க அவ்வளோ வாழ்த்துவாங்க ஏன்னா நான் இங்க இருக்கிறேன் அவங்க கூட இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அம்மாவுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அதே மாதிரி என்னோட அப்பாவுக்கு சோ நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் ஏன்னா அவங்க அவ்வளோ நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த விஷம் என்னோட எல்லாம் அவங்க முடியாது ஆல் பெஸ்ட் நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும் இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான் பட் ஐ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யூ யூ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யோர் செல்ஃப் ஆல்வேஸ் பி பாசிட்டிவ் பி ஆல்வேஸ் நமக்கு வரும் நம்ம செய்வோம் நம்ம கண்டிப்பா பண்ணுவோம் நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாது உனக்கு நல்ல வரும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ நீ வந்து நல்ல ப்ரூவ் பண்ணுவ அவரை சப்போர்ட் பண்ணுங்க நல்ல எழுதுங்க நல்லா சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா பல ஐ திங்க் இட்ஸ் அ பிக் கேப் தட் ஹீஸ் ஏன்னாஸ் வெயிட்டிங் ஃபார் தட் எக்ஸலென்ட்ரிஸ் வெயிட்டிங் ஃபார் எக்ஸன்ட் டைரக்டர் ஹூ இஸ் கோயிங் டூ மேக் டிஃபரன்ஸ் இன் இஸ் லைஃப் வெயிட்டிங் ஃபார் சம்திங் அந்த வெயிட்டிங் வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல நிறைய முடிஞ்சிடணும் இப்ப வாஸ்கோ டகாமாவோட அண்ட் வாஸ்கோ டகாமா பெரிய ஹிட் ஆயி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி அண்ட் ஹி ட் பி வித் ஒன் அமௌஸ்ஃபுல் ஹீரோஸ் எனக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும் நக்கு நினைச்சா வெரி ஹாப்பி டுடேம் நான் நினைக்கிறேன் வருதுக்கு சந்தோஷம் குட்டி பாப்பா அவன் சின்ன தம்பி என்னோட நான் ஒரு சித்த அக்காவே இல்ல அவனுக்கு லிட்ரலி ஒரு அம்மா தான் ஒரு நான் கூட விளையாடுனதில்ல அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் பண்ணது பண்ணதில்லை ஏன்னா அவன் வளரும் போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன் பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் வித் ஹிம் ஐ ஹவ் ரியலி மிஸ்ட் தட் ரிலேஷன் ஐ ஹோப் ஒண்டர்ஸ் அண்ட் நீங்க எல்லாரும் அவளை பிளஸ் பண்ணுங்க இந்த டீமுக்கு பிளஸ் பண்ணுங்க இந்த படத்தை வந்து பெரிய வெற்றியாக்கணும் அண்ட் எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க தேங்க்யூ சோ மச்